தற்போது நடந்து வரும் இந்த வருட ஐபிஎல் சீசனில் இன்றைய தினம் சிஎஸ்கே மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதுகிறது. இன்று இரவு நடைபெறும் இந்த போட்டி ராஜஸ்தானில் வைத்து நடைபெறுகிறது. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியின் வெற்றி என்பது மிக மிக அவசியம். அதே சமயம் ராஜஸ்தான் அணியும் கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றே தீர வேண்டும். ஏனென்றால் கடந்த இரண்டு போட்டிகளிலும் ராஜஸ்தான் அணி தொடர் தோல்விகளை சந்தித்து புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கிறது. சிஎஸ்கே அணியை பொறுத்தவரையில் ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் என்பது இல்லாத காரணத்தால் சீசன் தொடங்கிய ஆரம்பத்திலேயே, அதாவது பாதி சீசன் முடிவதற்கு உள்ளாகவே கணிசமான வெற்றிகளை கைப்பற்றிவிட வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் பிளே ஆஃப் ரேஸுக்கு தயாராக முடியும். ஏனென்றால் கடந்த போட்டியின் தோல்விக்கு பிறகு சிஎஸ்கே அணி பயிற்சியாளர் உட்பட சிஎஸ்கே அணி கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் உள்ளிட்டோர் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தை பற்றி கூறியிருந்தனர். கடந்த சில வருடங்களாகவே சேப்பாக்கம் மைதானம் என்பது கணிக்க முடியாத மைதானமாக இருக்கிறது. மற்ற அணிகளுக்கு இருப்பது போல இங்கே ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் என்பது எங்களுக்கு கிடையாது என்றும் பிச்சின் தன்மை அடிக்கடி மாறுகிறது என்றும் சிஎஸ்கே தரப்பினர் கூறியிருந்தனர். ஆகவே இதன் அடிப்படையில் பார்த்தால் ஐபிஎல் சீசன் தொடங்கி ஒவ்வொரு அணிகளும் முதல் ஐந்தாறு போட்டிகளில் விளையாடி முடிப்பதற்கு உள்ளாகவே சிஎஸ்கே அணி கணிசமான வெற்றிகளை பெறுவது அவசியம். ஏனென்றால் இந்த சீசன் தொடங்கி தலா ஒவ்வொரு அணிகளும் ஐந்தாறு போட்டிகள் விளையாடிவிட்டால் பிச்சின் தன்மையையும் எதிரணிகளின் திட்டங்களையும் தொண்ணூறு சதவீதம் கணித்துவிடலாம். ஆகவே அதற்கு பிறகு ஒவ்வொரு அணிகளும் வெற்றி பெறுவதற்கு நிறைய யுக்திகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அந்த சமயத்தில் சிஎஸ்கே அணிக்கு கேப்டனாக தல தோனி இருந்தால் அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் இப்போது கேப்டனாக இருப்பதால் பாதி சீசன் முடிவடைவதற்கு உள்ளாகவே கணிசமான வெற்றிகளை சிஎஸ்கே அணி பெற்றுவிடுவது சிறந்தது. மேலும் இவை அனைத்தையும் மனதில் வைத்துதான் இன்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி சில முக்கிய முடிவுகளை எடுக்க உள்ளது. அதிலும் குறிப்பாக கடந்த போட்டியில் சொதப்பிய தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி உள்ளிட்டவர்களை அதிரடியாக நீக்கிவிட்டு டிவான் கான்வே, விஜய் சங்கர் உள்ளிட்டவர்களை இன்றைய பிளேயிங் லெவனில் சிஎஸ்கே அணி விளையாட வைக்க உள்ளது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே சமயம் இன்றைய போட்டியில் என்னதான் கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் இருந்தாலும் இன்றைய ஆட்டத்தில் மட்டும் முழுக்க முழுக்க சிஎஸ்கே அணியை வழிநடத்தப் போவது என்பது தல தோனியாகத்தான் இருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் கடந்த போட்டியில் அஸ்வினை இரண்டாவது ஓவரில் கொண்டு வந்தது, அதனைத் தொடர்ந்து ஃபீல்டிங் செட்டப்பில் சரியான இடத்தில் சரியான ஆட்களை நிறுத்தி வைக்காதது மற்றும் தல தோனியை ஒன்பதாவது இடத்தில் களமிறக்கிவிட்டது என்பது போன்ற சில தவறான முடிவுகளை எடுத்தது ருதுராஜ் கெய்க்வாட் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு முழு கேப்டன்சி உரிமையை கொடுத்து அவரை அவரின் முடிவுகளுக்கு ஏற்ப அணியை வழிநடத்த சிஎஸ்கே நிர்வாகம் முழு உரிமையையும் கொடுத்திருந்தது. ஆனால் அதுவே கடந்த போட்டியில் சிஎஸ்கே அணிக்கு யமனாகவும் மாறியது. இதனால் இன்றைய போட்டியில் என்னதான் கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் இருந்தாலும் அணியை சரியான இடங்களில் வழிநடத்த இன்றைய போட்டியில் தோனியை வற்புறுத்தியுள்ளதாம் சிஎஸ்கே நிர்வாகம். ஆகவே ஆர்ஆர் அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் கண்டிப்பாக சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.